அவ்வளோ வலியை பொறுத்துக்கிட்டா அப்படின்னா உள்ள குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சா இல்லையாங்கிற ஒரு ஏக்கம் அவளுக்கு இருக்கும் போல. நம்ம டாக்டரை வந்து பார்த்தோம்.
நான் சிஸ்டர்ஸ் இல்லைன்னா நான் இல்லை. அதே தான் சொல்ல போனால் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. சிஸ்டர் ஹார்ட் பீட் வந்திருக்குமா வந்திருக்குமான்னு கேட்டோம். அக்கா அக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும்.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்னைக்கு ஒரு நல்ல வீடியோவோட உங்ககிட்ட வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். யா it's
நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, அதுக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நேற்று போட்ட வீடியோக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது அந்த ரெண்டு வாரம், நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்தாலும் நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தோம் அந்த ரெண்டு வாரம் போராட்டம்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல.
அதாவது போன வீடியோ ம் அதாவது போன வீடியோ பார்க்கும்போது மே நைனோட வீடியோ பார்த்தீங்க.
ம்
இப்போ என்ன வீடியோ பார்க்கணும்னா மே டுவெண்ட்டி த்ரீ என்ன நடந்துச்சுங்கிற வீடியோ.
டுவெண்ட்டி த்ரீயோட வீடியோ பார்க்க போறீங்க.
அதாவது ஸ்கேனுக்கு வர சொல்லியிருந்தாங்க ஹார்ட் பீட் செக் பண்ணுறதுக்கு.
ரெண்டு வாரம் சம்திங் தான், ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் தானே கரெக்டா?
ஆமாம், ரெண்டு வாரம் கிட்ட நான் அதான் அந்த ஹார்ட் பீட்டு பார்க்கறதுக்கு ரெண்டு வாரம் கழிச்சு வர சொன்னாங்க. நான் கூட கையும் ஓடல காலும் ஓடல, அந்த ரெண்டு வாரம் எதுவும் பண்ண முடியல, டிப்ரெஷன்லேயே இருந்தோம் அப்படின்லாம் சொன்னோம்ல. ஸோ அந்த நாளுக்கு என்ன நடந்துச்சு, அந்த இருபத்தி மூணு என்ன நடந்துச்சு, என்னென்னலாம் பண்ணோம். அதாவது நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க சில பேருக்கு சொல்லிக்கிறேன், நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்து இப்போ எங்களுக்கு ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிருச்சு, அந்த ரேஞ்சு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி எங்களுக்கு இருப்பாங்களே இப்போ ஒன் மந்த்து டூ மந்த்து இப்போ செக்கப் போக போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. ஸோ ரொம்பவே நன்றி, thank you.
ம்
அதே மாதிரி இப்போ நாங்கள் ஹார்ட் பீட் கே கேட்க போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, நம்ம என்னென்ன பண்ணோம், அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்னென்னலாம் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாகவே சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம்.
அதாவது வீட்டிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பிட்டோம். காலையில் வந்து
வீட்ல இருந்து காலையிலே எந்திரிச்சு ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம்னு நினைக்கிறேன்.
அவ்வளோலாம் ஆகலை, இப்போ ஒரு ஒம்பது ஒம்பது பத்து கிட்ட கிளம்பிட்டோம்.
ஒரு ஒன்பது ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னது காலைல வந்து வீட்டில் எதுவுமே சமைக்கலை, சாப்பிட்ணும் அப்படின்னும் போது மேடம் வந்து வீட்டில் என்ன சமைச்சாலும் வாமிட்டு.
வாமிட்டு எனக்கு இந்த ஸ்மெல்லு, வீட்டுல சமைக்கிற ஸ்மெல்லு பிடிக்காது.
அதாவது அந்த ரெண்டு வாரம் மட்டும் வாமிட்டு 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 சரியான வாமிட்டு. அதாவது எனக்கு எனக்கு புதுசாக இருக்குல்ல, அதான் எப்படின்னா
ஏன்னா எனக்கு எப்படின்னா ரெண்டு வாரம் நீங்க ஏன் வெளியே உங்க அம்மா சமைக்கல அப்படி இப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நாங்க அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லலை, ஏன்னா ஹார்ட் பீட் வரல.
எஸ் வரல, அதனால யார்ட்டையும் சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தோம் அப்படின்னா ஏதாவது
அதனால அஸ்வின் சமைச்சாலும் ஒரு தடவை சமைச்சு கொடுத்தாங்க, அந்த ஸ்மெல்லுக்கே ஃபுல்லா வாமிட் பண்ணிட்டேன். ரெண்டாவது தடவை சமைச்சு கொடுத்தாங்க, வாமிட் பண்ணிட்டேன்.
அந்த ரெண்டு வாரத்தில் என்ன நடந்துச்சுன்னா, காலைல எழுந்தோடனே ஐயா வந்து ஒரு குஷி, இவளுக்கு பயங்கரமாக பண்ணுறோம்னு சொல்லி சாப்பாடு, ரசம், அவரைக்காய் பொரியல் எல்லாமே வச்சு புளிக்குழம்பு மாதிரி வச்சோம்னா புளிக்குழம்பு எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அவரைக்காய் பொரியல், ரசம், சாம்பார், ஆஹ் புளிக்குழம்பு, அவரைக்காய் பொரியல், ரசம்.
இவ எழுஞ்சிக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெட்டி காலத்தில் எல்லாம் செஞ்சு கொண்டு போய் சாமி எழுஞ்சிட்டு பல்விளக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஃபோலிக் ஆசிட் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
மே நைன் வந்து கன்ஃபார்ம் ஆச்சுல. ஆனா ஒரு மே ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்ல எல்லாம் எனக்கு வாமிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், So அதுக்கப்புறம் எல்லாம் செய்ய ஆரம்பித்தேன்.
ம்.
இப்போ என்னென்னா வீட்டில் சமைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா உடனே மேடம் வந்து வாமிட் பண்ண வராங்க. இப்போ நான் சமைக்க ஆரம்பிச்சது கூட பார்த்தீங்கன்னா மே டென்னாக இருக்காது, கொஞ்சம் நாள் கழிச்சு தான் இருக்கும்.
அதான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் இருக்கும்.
ஏன்னா அது வரைக்கும் ரெகுலராக இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாமிட் வர ஆரம்பிச்சிருக்குது, எனக்கு தெரியல. அது இருந்தாலும் காலைல எழுந்துச்சி சமைக்கலாம்னு சொல்லி தனியாக சமைச்சு வச்ச அன்னைக்கு கொண்டு போய் இப்படி கொடுக்குறேன். சாப்பிட்டா சாப்பிட்டு எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டா சாப்பிட்டு முடிச்சு போதும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டா.
பாதியா ஃபுல்லா கூட சாப்பிடல.
இது வரைக்கும் போதும் அப்படின்னு நிப்பாட்டிட்டு,
சாப்பிட சாப்பிட தான் வாமிட் பண்ணேன். சாப்பிட்டுட்டு இருந்தேன், அவரைக்காய் இருந்துச்சு, கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு. பெனன் சாப்பிடக்குள்ள ம், உ, அப்படின்னு போய் எல்லாமே வாமிட்டு.
அதாவது இந்த பக்கம் நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த பக்கம் நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வாமிட் வர மாதிரி இருந்தா. திடீர்னு அப்படியே நானும் அப்படியே கையெல்லாம் உதறி டக்குன்னு அந்த எப்படி சொல்றது தண்ணியை கழுவிட்டு போய் நிற்கிறேன். சாப்பிட்டதெல்லாம் மென்று சாப்பிட்டா எல்லாம் அப்படியே முழுங்கலான்னு தெரியல. சாப்பிட்டது எல்லாமே அப்படியே எனக்கு அந்த ஸ்மெல்லுக்கு சாப்பிட்டுட்டு இருந்த ஆசையும் போயிருச்சு.
எல்லாம் நான் சாப்பிட்டு கூட வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அதெல்லாம் சொல்ல.
அப்படி தயவு செஞ்சு பார்க்காதீங்க. சரி சாரி, அப்படி சொல்லியிருந்தா சாரி, டீசெண்டாக சொல்கிறேன். அதாவது எப்படின்னா டீசெண்டாக எப்படி சொல்கிறது, சரி ஓகே. அதாவது எப்படின்னா பண்ணிட்டோடனே எனக்கு எனக்கு வந்து அது முடியல.
வாமிட் பண்ணிட்டேன். அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிங்க்ல வாமிட் பண்ணிட்டேன்.
எனக்கு அது ஒரு
அது வந்து உள்ள போல.
அந்த கை கழுவுற வாஷ் பேஷன் யாராவது சீரியஸாக சொல்கிறேன், யாராவது சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஸ்டெப்ஸ் அப்படி தட்டிக்கங்க, ஏன்னா நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ உங்களுக்கு சங்கட்டமாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால சொல்கிறேன். அதாவது சிங்கில் அப்படியே வாமிட் பண்ணிட்டாங்க. அது எல்லாமே அப்படியே முழு சாப்பாடாகவே வாமிட் வந்தோடனே நான் என்ன பண்ணேன், அப்படியே கூப்பிட்டு வந்து வாந்தி எடுத்துட்டியா மூஞ்சி கழுவுன்னு சொல்லி கழுவி கொண்டு போயிட்டேன். பார்த்தா சிங்க்கு ஃபுல்லாக ரொம்ப இருந்துச்சு. என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ண பொண்டாட்டி புள்ள அந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல, எல்லாத்தையும் அள்ளு அள்ளி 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 எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பண்ணிக்கணும், நம்ம பண்ணாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா
ஏன்னா ஜக்கில் மொள்ளலாம், நிறைய பேர் கேட்கலாம் ஏன் ஜக்கு இல்லை வேறு ஏதாவது வச்சு மொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அது முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஜக்கு உள்ளே போகாது வாஷ் பேஷனுக்கு. அதனால சொல்கிறேன், எல்லாத்தையுமே கையில் அள்ளி உள்ளே போட்டு நானும் கையை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இதுக்கப்புறம் நான் அந்த சாப்பாட்டில் கை வைக்க முடியுமா? சத்தியமாக முடியாது. அதனால நான் எதுவுமே
எங்களுக்கு சாப்பாடை வெறுத்ததுக்கு காரணமே இந்த வாமிட் பண்ணி. எனக்கு அப்புறம் அஸ்வினும் வெயிட் லாஸ் ஆயிருக்காங்க.
ம் ஆமாம்
எப்படின்னா சாப்பிடாம, ஏன்னா அந்த வாமிட் பண்றதெல்லாம் பாக்குறாங்க, என்னாலையும் சாப்பிட முடியல. நான் சாப்பிடாதங்காட்டி இவங்களும் சாப்பிட மாட்டேங்க, நீ சாப்பிட்டா சாப்பிட்றேன் அப்படின்னு இருக்காங்க. எனக்கு கோவம் தான் வருது, என்னால முடியல, என் நிலைமை அப்படி அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்கல.
சரி ஓகே, நம்ம டாபிக் விட்டு ரொம்ப வெளில போயிட்டோம்.
ம்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதனால வீட்டில் எதுவுமே செய்யறதில்ல. செய்யாதனால என்ன பண்ணால், அந்த ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிற அன்னைக்கு நாங்கள் வந்து ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். இந்த சாப்பிட்ற கிளிப்பிங்கை நான் ஏன் ஆட் பண்ணுறேன்னா, இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை சொல்கிறதுக்கு தான் ஆட் பண்ணேன். அதாவது இந்த மாதிரி யாராவது இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். உங்கள் தட்டில் இந்த சோம்பு இதெல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கி வைப்பீங்களா? அதாவது கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி இந்த மாதிரி வச்சு கூட பார்த்துருக்கேன். ஆனால் சோம்பு சீரகத்தை எடுத்து ஒதுக்கி வைக்கிறத நான் சாரு கிட்ட தான் பார்த்துருக்கேன். சாரு கிட்ட இல்லை, சாரு ஃபேமிலி கிட்ட தான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க அப்பா, தங்கச்சி, இவங்க மூணு பேருமே இந்த பழக்கம் உள்ளவங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு பழகுங்க.
சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்.
அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம். போனோடனே எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாக்டரை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்குவோம். அந்த டைம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, டாக்டரை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி டாக்டர் போன தடவை உங்களுக்கு எழுதி கொடுத்தாங்களே, மே நைன் என்ன எழுதி கொடுத்தாங்க, ஒரு ஸ்கேனும் ஒரு பிளட் டெஸ்ட்டும் எழுதி கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த அதை அதை பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் எடுக்க போனோம். ஃபஸ்ட்டு போன தடவை போகும்போதே மேடம்க்கு வந்து ரொம்ப அழுக, நல்லா போன வீடியோ பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். அது வந்து சின்ன கிளிப்பிங் தான். ஏன்னா ரொம்ப நேரம் இவன் அழுகிறத நான் எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா நல்லா மனுஷனே இல்லை. நான் எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவள் அழுது அந்த இது பண்ணா, அதை பண்ணோடனே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப நேரம் இந்த வலிக்குது முடியல, அதெல்லாம் ரொம்ப நிறைய பேர் சொன்னீங்க அந்த ஸ்கேனை பற்றி, அந்த ஸ்கேன் எல்லாருக்குமே வலி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு வாரம் கழிச்சு திரும்பவும் அதே ஸ்கேனுக்கு போகும்போது எனக்கு பயம் வந்துருச்சு, இவன் என்ன பண்ண போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவன் என்ன பண்ணான்னா, உள்ளுக்குள்ள குழந்தைக்கு ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு வெறி வந்துருச்சு.
அப்பதான் எனக்கு தெரிஞ்சு, இத்தனை நாளா நான் இவ்வளவு நாள் நான் சொல்றேன், நான் சுயநலமா தான் யோசிப்பேன். எப்பவுமே எனக்கு ஒரு சுயநலம் இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு மீறிதான் எல்லாத்துக்கும், எனக்கு தான் இது, என் தங்கச்சி அஸ்வினா, எனக்கு எனக்கு இப்படியே பழகிட்டேன் எங்க அப்பா அம்மா இதுல இருந்து. இப்ப வந்து நம்ம குழந்தைக்குன்னு ஃபர்ஸ்ட் டைம் நான் அடுத்தவங்களுக்கு ஒண்ணு யோசிச்சிருக்கேன்னா இது என் குழந்தையா மட்டும்தான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எப்படி அழுதா என்ன பயந்தா, அது வந்து இந்த ஹார்ட் பீட் கே இருக்கான்னு வந்துருச்சான்னு செக் பண்ண போகும்போது அந்த பயம் அவளுக்கு கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்லலாம். வெளில காட்டிக்கல. இவ அந்த மாதிரி கூப்பிட்டாங்க, உள்ள எழுந்துச்சு அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து உள்ள அழகா போனா, வெளியே வரும்போது இப்படி இப்படி சிரிச்சுக்கிட்டே இப்படியே வந்தா.
சிரிக்கல.
ஆஹா, என்ன நான் அவனை பார்த்துக்கிட்டே இருந்தேன், எப்படி தம்மா வந்தா அப்படின்னா அவளுக்கு அந்த கண்ணில் தண்ணி இதெல்லாம் இல்லை. வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் வலிக்குதா சாமி, வலிக்குது அப்படின்னு மட்டும் தான் சொன்னா. எப்படி தாங்கிக்கிட்டியா, ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்ல, நல்லா தாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு அப்படியே ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள கரெக்டு தான்டா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஒரு பொண்ணுனா எப்படி இருக்கணும், ஒரு தாய்மை அப்படின்வாங்கல்ல, அதெல்லாம் இவ்வளோ கஷ்டம் போல. ஏன்னா இவ ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்ததுக்கும் ரெண்டாவது தடவை ஸ்கேன் போகும்போது பார்த்ததுக்கும் அவ அவ்வளோ வலியை பொறுத்துக்கிட்டா அப்படின்னா உள்ள குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சா இல்லையாங்கிற ஒரு ஏக்கம் அவளுக்கு இருக்கும் போல. எனக்கு தெரிஞ்சிருச்சு, சாரு நீ அப்போ ப்ரெக்னன்சி வரைக்கும் கண்டிப்பாக எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணி தைரியமாக இருப்ப, போல்டாக இருப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ ஸ்கேனை வந்து வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் போய் நம்ம டாக்டரை வந்து பார்த்தோம். டாக்டரை வந்து பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் டாக்டர் மறுபடியும் நம்மகிட்ட வந்து எல்லாம் பேசினாங்க. பேசி முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு ஸ்கேன் ஒன்று இருந்துச்சு,
ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு ரிப்போர்ட் வந்து குடுத் ஃபர்ஸ்ட் வந்து உள்ள போனோம்னா பய நான் என்ன பண்ணேன்னா, அந்த நர்ஸ் கிட்டயே அவங்க வந்து எனக்கு ஒவ்வொரு டைமும் பார்த்து பார்த்து தான், சிஸ்டர் ஓகேவா படுத்துட்டீங்களா இல்ல எந்திரிங்க, முடி தூக்குனாங்க, எனக்கு எல்லாமே எனக்கு அவங்க தான் பண்ணாங்க.
கொடுத்துட்டோம்.
எனக்கு சொல்ல போனா எனக்கு அந்த சிஸ்டர்ஸ் இல்லைன்னா நான் இல்லை, அதே தான் சொல்ல போனா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு.
ஸ்கேன் எடுக்கிற இடத்துல
அது எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆச்சு. அப்புறம் வந்து அவங்க சிஸ்டர்கிட்ட நான் கேட்டே இருக்கேன், சிஸ்டர் ஹார்ட் பீட் வந்திருக்குமா வந்திருக்குமான்னு கேட்டோம். அக்கா அக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். நீ நான் அவங்க சொல்ல மாட்டாங்க போல இதெல்லாம், டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்கக்கான்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. நான் திருப்பி திருப்பி சிஸ்டர் ஹார்ட் பீட் வந்துருச்சா சிஸ்டர், எந்த பிரச்சனையும் இல்லையான்னு கேட்குறேன். அக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அங்கே போங்க சொல்லுவாங்க. அப்படி சொன்னோன்னே ஏன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்ப நம்ம இங்கே அழுதுருவோம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க போல. அந்த ஒரு மென்டாலிட்டி தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் வெளியே உட்காந்தேன். வெளியே உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் உள்ள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன். எனக்கு மாசமா இருந்தப்ப கூட அவ்வளவு சந்தோஷமே இல்லை. டாக்டர்கிட்ட உள்ள கூட்டு போனதுமே ஃபர்ஸ்ட் டைம் கூட டாக்டர் எதுவுமே சொல்லலை, வாங்க
உள்ள என்ட்ரி ஆனோன்னு எங்களை பார்த்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அதாவது கதவை வாசப்படி திறந்தோடனே திடீர்னு யாராவது பார்த்து ஷாக் ஆகி நிற்போம்ல, அந்த மாதிரி அவங்க கதவை திறந்தோடனே கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு உள்ளுக்குள்ள சந்தோஷம் ஹார்ட் பீட் வந்துருச்சு. ஏன்னா நல்லா இருக்கு.
ஹார்ட் பீட் நல்லா இருக்குன்னாங்க.
ஆமாம், ஹார்ட் பீட் வந்துச்சு, நல்லா இருக்கு.
எனக்கு உள்ள பொண்ணு உட்கார கூட சொல்ல, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி பண்ணிச்சு. பிரெக்னண்டா இருந்த பொண்ணு அவ்வளவு சந்தோஷப்படலை, எனக்கு அப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது
சரி, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க நிறைய சொன்னாங்க.
அவங்க சொல்லுற சொல்றப்பவே அவங்க பேசுறது வேற எதுவுமே காது விழுகல. குழந்தைக்கு ஹார்ட் நமக்கு வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குன்னு எனக்கு அப்பதான் உணர்றேன். நாங்க வந்து சிரிக்கிறோம் அப்படியே உட்காந்துருக்கோம். அப்ப அவங்க வந்து இதெல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி பிளட் டெஸ்ட் ஒன்று எடுக்கணும், அதை வந்து எடுத்துட்டு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
பிளட் பிளட் டெஸ்ட் என்ன கூத்துன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து அங்கேருந்து பேசி முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். பிளட் டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய என்னது டம்ளரில் தண்ணியை கொடுத்து, அது குளுக்கோஸ்ன்னு நினைக்கிறேன், குளுக்கோஸ் குளுக்கோஸ் வாட்டர் இவ்வளோ பெரிய இதில் த கொடுத்து இதை குடிங்க, இதை குடிச்சதுக்கு அப்
குளுக்கோஸ் வாட்டர் தான். ஆஹ் அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு பிளட் டெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
பிளட் டெஸ்ட் எடுத்துட்டோம். இந்த குளுக்கோஸ் தண்ணி ஒரு பெருசா ஒரு சில்வர் இதுல கொடுத்தாங்க. நானும் என்னன்னு தெரியல, இதை குடிங்க, இதை ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னாங்க. வந்து அதை வாயில வைக்கிறேன், எனக்கு அப்ப வாமிட்டிங் வேறயா, எடுத்துட்டு எடுத்துட்டு வருது. அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே உங்குது. அந்த இனிப்பு ரொம்ப இனிப்பு, இனிப்பு சுகர் ஃபுல்லா கட் பண்ணிட்டேன். அதனாலே எனக்கு வந்து ரெண்டு கிலோ அந்த ஒரு ஒரு வாரத்துல ஒரு ரெண்டு வாரத்துல ரெண்டு கிலோ கம்மியாயிருச்சு எனக்கு. சுகர் கட் பண்ணங்காட்டி சுகரை பார்த்தாலே வாமிட் வரும். அதுவும் அந்த எக்ஸ்ட்ரீம் சுகர் அந்த குளுக்கோஸ்ல குடிக்க குடிக்க வாமிட் வருது.
அந்த
இருந்தாலும் நான் எப்பவுமே எனக்கு எதுவும் பிடிக்கல அப்படின்னா நான் மூக்க பிடிச்சிருவேன்.
மூக்கு அதான் இந்த மாதிரி பண்ணி இப்படி குடிப்பாங்க.
அது சின்ன வயசுல இருந்து அப்படிதான், மூக்க பிடிச்சி கடகடன்னு குடிச்சிட்டு ஒரு வாமிட் வாமிட் வர மாதிரி இருக்கும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
அவங்க குடிக்கும் போதே சொல்லிட்டாங்க, வாமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் திரும்பவும் இந்த இதை குடிச்சு திரும்பவும் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வெயிட் பண்ணி அந்த டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
உம்
அதாவது எப்படின்னா, குடிச்சதுக்கப்புறம் அந்த பாடி ஃபுல்லாக அது குளுக்கோஸ் இதெல்லாம் இறங்கணும் போல, அதுக்கப்புறம் ஒன்றரை ம் ஹாஃப் அன் ஹவர் ஒன்றரை
அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விடணும். குளுக்கோஸ் குடிச்சிட்டு ஹாஃப் அன் ஹவர் அது வரைக்கும் வாமிட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கன்னாங்க. குளுக்கோஸ் தண்ணி குடிக்க முடியல, கஷ்டப்பட்டு குடிச்சிட்டு அரை மணி நேரம் வாமிட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துட்டேன்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் அங்கே ஃபுல் வீடியோ அதுலேயே எடுத்திருக்கோம். ஃபுல்லாக அதை பார்த்துட்டு அப்புறம் வாங்க. ஸோ டாக்டரை பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்தாச்சு,
எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பர். அதே மாதிரி வாமிட்டிங் சென்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சாரு கேட்டாங்க. வாமிட்டிங் சென்ஸ் அதிகமாக இருந்தால்தான் அது வந்து ஹெல்த்தியாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஹெல்த்தி பிரெக்னன்ட்.
அவங்க வாமிட் எடுத்தாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு மறுபடியும் சாப்பிடுங்க. எத்தனை
இந்த சைடு சாப்பிட சொல்றாங்க, இந்த சைடு வாமிட் பண்ண சொல்றாங்க.
இல்லை எத்தனை தடவை நீங்கள் வாமிட் பண்ணுறீங்களோ அத்தனை தடவை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இன்டேக் அதிகமாக எடுத்துக்கணுன்ட்டு.
என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணி இப்ப குளுக்கோஸ் தண்ணி குடிக்க சொன்னாங்க, அதுவே உமட்டிட்டு வருது எனக்கு.
அது இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ பிளட் டெஸ்ட் எடுத்தோம்.
ம்.
பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எப்படின்னா ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆமா,
சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு அந்த வாமி ஆஹா பிளட் டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் டூ ஹவர்ஸ் எதுவும் சாப்பிடக்கூடாது, எதா இருந்தாலும் இப்போயே சாப்பிட்டுக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க.
வாமிட்டும் பண்ணக்கூடாது.
சாப்பிட்டாச்சுன்னு சொல்லி பிளட் டெஸ்ட் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குளுக்கோஸ் ஒன்று கொடுத்தாங்க. அதை குடிச்சதுக்கப்புறம் வாமிட் பண்ணக்கூடாது, எதுவும் சாப்பிடக்கூடாது, ஜூஸ் குடிச்சிக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம். அதானம்மா?
ம்.
இப்போ அவங்க வாமிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த டெஸ்ட்டை மறுபடியும் எடுக்கணும்.
அது இல்லாம இங்க வந்து நிறைய ஷேர் பண்ணு.
இன்னொரு நாள் எடுத்துக்கலாம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு சீரியஸாவே ரொம்ப என்னாச்சு, எப்பவும் போல டெஸ்ட் பண்ணாம போன தடவை வந்தப்போ லைட்டா டெஸ்ட் பண்ணாங்க. இந்த தடவை ரொம்ப நேரம் டெஸ்ட் பண்ணாங்களே எனக்கு ஸ்கேன்ல. நான் கொஞ்சம் பயந்துட்டேன், ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படின்ட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த பொண்ணு ஸ்கேன் பண்ண இதுலயே வந்து ஒரு பொண்ணுகிட்ட கேட்டேன் அப்படின்னா, மேம் சொல்லுவாங்க நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே அனுப்புனாங்க. எனக்கோ என்ன சொல்றேனே தெரியல, ஆறுதலா பேசுறாங்களா என்ன.
நான்
நான் நான் மனசுல நினைச்சிட்டு ஏதோ ஒண்ணு, ஐயோ இப்ப எனக்கு அந்த ஹார்ட் பீட் வந்தா போதும், ஹார்ட் பீட் வந்தா போதும். நான் காலையிலே சாமிகிட்ட வேண்டியிருந்தேன், நான் போகும்போது உன்னை சா உன்னை கும்பிட மாட்டேன், ஹார்ட் பீட் வந்துருச்சு நல்லா இருக்குனாலும் திருப்பி வந்து இன்னைக்கு சாயந்தரம் உன்னை கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிட்டு தான் வந்தேன். திண்ணீர் கூட வைக்கல காலையில.
நான் நேத்தே என்ன சொன்னேன்? நான் நேத்தே சொன்னேன் அதெல்லாம் வந்திருக்கும் சார் எனக்கு தோணுது.
ஏன்னா எனக்கு தெ நமக்கு தெரியும் உள்ள வாமிட்டு ஓவரா இருக்கு.
ஓ உனக்கு தெரியுமா?
இல்ல எனக்கு தோணுச்சு
இல்லை, வாமிட் அதிகமாக இருந்தால் தான் நல்லதுன்னு நானுமே சொன்னேன், எல்லாருமே சொன்னாங்க. நாங்கள் என்னன்னா டாக்டருக்கெல்லாம் படிக்கல, ஆனால் முன்னாடியே தான் சொன்னோம், வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல சாப்பிட்ருச்சாரோ சாப்பிட்ருச்சாரோன்னு. சாரு வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது வெயிட்டுக்கும் இப்போ இருக்க வெயிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டூ கேஜிஸ் கம்மியாக இருக்காங்க. ஸோ ரெண்டு கிலோ கம்மியானது காரணம் என்னன்னா இவங்க அதிகமாக சாப்பிடாதது தான். ஸோ அதை பார்த்து டாக்டரே சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ வெயிட் கம்மி ஆகுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் குழந்தையும் வெயிட் கம்மியாக ஆகுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் சாப்பிடுங்க.
ஏன்னா ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரமா எந்த ஒரு ஃபுட்டும் இல்லை எனக்கு. போகுது வெளியே வருது, போகுது வெளியே வருது, எந்த ஒரு ஃபுட்டுமே உடம்புல பிடிக்கல. எல்லாமே என்னால சாப்பிடவும் முடியல. அதனாலே ரெண்டு கிலோ கம்மி பண்ணிருக்கு. நார்மல் டேஸ்ல ஒன்றும் கம்மியாக மாட்டேங்குது, இந்த மாதிரி இடத்துல கம்மியாகுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஸோ டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
நம்ம வந்து எந்த அளவுக்கு சாப்பிட்டு வெயிட் கெயின் பண்றோமோ அந்த அளவுக்கு அப்பதான் வந்து பேபியும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்.
இப்போ இன்னொன்று தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி குடித்தா வாமிட் வரும்.
அதான் நான் சொன்னேன், தண்ணி குடிச்சா அப்படிதான் இருக்கும், தண்ணி பிடிக்காதே குழந்தைக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தண்ணி எப்படியாவது நீங்க கஷ்டப்பட்டு ஒரு மூணு லிட்டராவது குடிச்சிருங்க ஒரு நாளைக்கு.
தண்ணி, இளநீ, ஜூஸு. ஜூஸாக வந்து எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸாக தான் சாப்பிட சொன்னாங்க.
இளநீ நிறைய எடுத்துக்க சொல்றாங்க. ஆனா ஃப்ரூட்ஸ் கண்டிப்பா சாப்பிட, எனக்கு அதான் ஃப்ரூட்ஸ் என்னால எடுத்துக்கவே முடியல, அதனால நீங்க ஜூஸா குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் எப்படி சொல்றது கஷ்டமா இருக்கு. என்னன்னா சாருவானே என்னால நம்ப முடியல. என்னன்னு பாத்தீங்கன்னா அழகா ஒரு இதுக்கு நான் போயிட்டு வரேன், பிளட் டெஸ்ட்டுக்கு நானே தனியா போறேன், அப்புறம்
ஃபஸ்ட்டு ஊசினாலே ஊ அப்படின்னு ஓடுவாள். இப்போ வந்து எல்லா டெஸ்ட்டையும் லைனாக எடுத்துக்கிறாங்க, அவங்களா போகிறாங்க.
அவங்களா போறாங்களே,
இருக்கிறதுலே பெரிய இதுன்னா ஸ்கேன், அது ஒன்று தான் ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு ஸ்கேன்ல.
ஸோ அதான் சொன்னேன், ஸ்கேன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேன்லேயே ரொம்ப கஷ்டப்பட்டா முடியல அந்த மாதிரிலாம் வெளில வந்து சொல்லிட்டு இருந்தா. ஸோ ஃபஸ்ட் தடவையோட இப்போ வந்து எப்படின்னா கூட நிறைய பேர் சப்போர்ட் பண்ணதுனால ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. இப்போ பழகிட்டாலே இப்போ மூணாவது நாள் ஸ்கேன்லாம் நாங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு.
ஐயோ எனக்கு இந்த ஸ்கேன் மட்டும் தான் பயமா இருக்குது. ஊசி குத்துனாங்க, இப்ப திருப்பி வந்து இன்னும் இந்த கையில ஊசி குத்துவாங்க.
Blood டெஸ்ட்டுக்கு எனக்கு அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு ஸ்கேன்
அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மறுபடியும் டாக்டர் கிட்ட போவோம். டாக்டர் சூப்பராக பண்ணணும். டாக்டரு, நர்ஸு எல்லாருமே
டாக்டர் நர்ஸு ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஓகே.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபை அந்த மாதிரி.
ஆமா, அந்த மாதிரிதான் இருக்கு. இப்ப சில டைம் போனா நமக்கு சில டாக்டர்ஸ் பிடிக்காது, பேச மாட்டாங்க, ஹார்டா பேச அந்த மாதிரி அப்படியே நல்லா எப்படி சொல்றது நீட்டா பேசுறாங்க.
ஆமாம், அவங்க பேசுகிற ஹார்டாக பேசுகிறதோ இல்லை நமக்கு கிளாரிஃபை இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. என்ன பிரச்சனை?
உள்ள போன உடனே எனக்கு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. உட்காருங்கன்னு கூட அவங்க சொல்லல. உள்ள வந்தோடனே கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், சூப்பராக இருந்துச்சு. அது இல்லை, அதெல்லாம் வந்து எப்படின்னா அவங்களுக்கு அது பழகிருக்கும். பட் நமக்கு இது ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால அது கேட்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு.
நமக்கு புதுசு இல்ல. எனக்கு பிரெக்னெண்டா இருக்கும்போது கூட அவங்க அதை சொல்லல. ஓ, நான் படத்துலதான் இப்படிலாம் சொல்லுவாங்கன்னு நினைச்சிட்டு பார்த்தா அந்த ஹார்ட் பீட் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எப்படி பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து டேட் வந்து டப்பாக சொல்லியிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா, தப்புன்னா நீங்க சொன்ன டேட் ஓகே, ஆனா பேபி எப்ப ஃபார்ம் ஆயிருக்கும் அந்த டேட் தானே.
ஸோ அவங்களா இப்போ செக் பண்ணி
இப்ப six weeks six days ஆகுது.
so எஸ் கரெக்டாக இன்னைக்கு வந்து மே டுவெண்ட்டி த்ரீ. இந்த கணக்குப்படி பார்த்தா பேபிக்கு வந்து six weeks six days.
Delivery டேட்டும் நமக்கு சொல்லிட்டாங்க. ஆனா வந்து நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆமாம், ஆனால் இப்போ சொல்ல மாட்டோம். டெலிவரி டேட் எப்போங்கிறதையும் நாங்கள் சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ சொல்ல மாட்டோம், அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் சொல்லுவோம் கண்டிப்பாக. ஏன்னா எப்படி வேணால் மே ஏறலாம் இறங்கலாம் என்ன வேணால் இருக்கலாம்.
ஆனா இதுதான் வந்து அக்யூரேட் இதுதான்.
ஆனால் இதுதான் வந்து அக்யூரேட்டாக இதுதான் சொல்லியிருக்காங்க.
இதுக்கப்புறம் மாறும், ஆனா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ மொத்தமாக இவன் வந்து நைன் வீக்ஸ் சிக்ஸ் டேஸ் போட்டுருவாங்களே, இது எதுக்கு சாமி? அந்த இந்த டேட் கணக்குலாம் நக்கலையா?
அது தெரியல, சும்மா நார்மலா போட்டாங்க.
பதினஞ்சு
ஆனா இது பேபி வந்து six week six days.
six weeks six days. So heart பீட்டும் வந்துருச்சு செல்லக்குட்டிக்கு. இது வரைக்கும் பார்த்தா போதும். ம்
நாங்க இதுதான் ஆசை ஆசையா பேசுறோம். வீட்டுல இருக்கோம் அப்படிதான் இருந்துச்சு எங்களுக்கு. ஆசை ஆசையா பேசுறோம்.
ஆமாம்,
நான் பயந்துகிட்டே இருந்தேன் ரொம்ப. அஸ்வினே அஸ்வினே ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசுறதுக்கு பயந்துட்டு தான் இருந்தான்.
நிறைய
அது எனக்கு நல்லா தெரிஞ்சு அவன் பயப்படுறதுல.
இல்லை, அதான் எப்படின்னா நம்ம பாட்டுக்கு நிறைய எங்களுக்கு எப்படின்னா கருமம், அது என்ன சொல்றது, நம்ம எப்பெல்லாம் என்ன சுச்சுவேஷன் இருக்குமோ அப்பெல்லாம் நம்ம ஃபோன் ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணும்போது அந்த மாதிரி வீடியோஸ் தான் வரும். அது எல்லாருக்கும் நடந்திருக்கும், உங்களுக்கும் நடந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நார்மலாக பசிக்கிறது ஏதாவது சாப்பிடணும் போல அப்படி இருந்துச்சு, அப்போ தான் மட்டனு சிக்கன் பிரியாணி அப்படி இப்படின்னு சாப்பிட்ற ஐட்டமாக வரும். நம்ம ஏதாவது கார் இந்த மாதிரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது கார் வீடியோவாக வரும். அந்த மாதிரி ப்ரெக்னன்சி டைம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ப்ரெக்னன்சி வீடியோவாக வந்துட்டு இருந்துச்சு. ஓகே, அதுவும் கரெக்டாக அந்த ஹார்ட் பீட்டை பற்றி நாங்கள் யோ பேசிச்சுட்டு நார்மலாக ரீல்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹார்ட் பீட்டு சம்மந்தம் அந்த என்னது டிஸ் ஏதோ சொல்லுவாங்களே, என்னது ஆ மிஸ்கேரேஜ் இந்த மாதிரிலாம் வரும்போது அடடே ஏன்டா பயமுறுத்துறீங்க எங்களை அப்படிங்கிற மாதிரி.
மிஸ்கேரேஜ் ஒருவேளை நிறைய பேருக்கு அப்படி ஆகுறங்காட்டி இருக்குமோன்னு நாங்க எதுவுமே பயந்துகிட்டே இருந்தோம் ரொம்ப.
ம் நிறைய பயந்தோம்.
அது இல்லாம எனக்கு அந்த டாக்டர் பேச பிடிச்சி எப்படின்னா, மதுரை டிராவல் பண்ணும், எங் இல்ல டிராவல் பண்ணலாமா, எங்க போகணும் அப்படின்னு, மதுரை போய்க்கலாம் அப்படின்னா கூட எனக்கு ஆச்சரியம்.
டிராவல் பண்ணலாமா, எங்கே போகணும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி மதுரை வரைக்கும் போகணும் அப்படின்னா போய்க்கலாம்,
எல்லாருமே போக வேணாம்னு சொல்லுவாங்களே,
ரிஸ்க் எடுக்காதீங்க அந்த மாதிரிலாம் இல்லை, போய்க்கலாம். ஆனால் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை இறங்கி சும்மா ஒரு ரெஸ்ட் எடுத்துங்க, ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது அந்த மாதிரி சொல்லி ஒன் ஹவருக்கு ஒரு தடவை எங்கேயாவது உட்கார வச்சுங்க, இளநீ நிறைய குடிங்க அந்த மாதிரி சொன்னாங்க.
போய்க்கலாம். அப்பதான் அப்பாடா
மேடம்க்கு சந்தோஷமாயிருச்சு, ஊர் சுற்றலாம் அப்படின்ட்டு. இருந்தாலும் ரொம்ப சேஃப்டியாக இருக்கிறது நம்மளுடைய இது மட்டும்தான்.
ஊர் சுத்தலாம். ஆனா வந்து என்ன சொல்றது, வாமிட்டிங் இதெல்லாம் இருக்கும்.
அதாவது எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால சாருவை வந்து கூட்டு போக வேண்டிய நிலமை வருது. மற்றபடி எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இல்லை, இல்லை நான் மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சுச்சுவேஷனில் கண்டிப்பாக சாருவை வீட்டில் விட்டு தான் போவேன். அதை அவளே அக்செப்ட் பண்ணிப்பா.
உம் இப்ப சென்னைக்குமே என்னை விட்டுட்டு போல.
விட்டுட்டு போகலையா?
சரி விட்டுட்டு போனாங்க, கூப்பிட்டு போல.
ஆ
ஸோ இந்த மதுரைக்கு வந்து கேட்டேன், இப்போ ஹார்ட் பீட் வந்துருச்சுல, ஸோ அதனால கேட்டேன்.
அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஓகேன்ட்டாங்க.
வச்சுக்கோங்கன்னா நல்லா இருக்கும்.
சரியான வெயில்.
சரியான இன்னும் டூ ஹவர்ஸ் மட்டும் வெயிட் பண்ணிட்டு.
அந்த இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீல் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு டாக்டர் சொன்னப்போ?
இல்லை நீ சொன்ன அதே தான். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம உள்ள என்ட்ரி ஆனவொடனே எப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னும் போது அப்படியே கங்க்ராச்சுலேஷன் ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு எப்படி சொல்றது நல்லா இருக்கு.
ஒரு ஹார்ட் பீட் நல்லா இருக்கு அப்படின்னு வந்துருச்சுங்கிறத விட ஹார்ட் பீட் நல்லா இருக்கு.
ம் ஹார்ட் பீட் நல்லா இருக்கு, எல்லாமே காட்டினாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. அண்ட் ஏதோ ஒரு கட் ஏதோ சொன்னாங்க, சின்ன நீர் கட்டி மட்டும் அதுவே ரெகுலராக சரியாயிரும்.
சின்ன நீர் கட்டி அது பிரெக்னன்சி டைம்ல வரதான் அதுவே சரியாயிரும்.
ஸோ நோ இஷ்யூஸ், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும் வயிறுல. ஆனா ஒவ்வொரு டைம் வந்து ஸ்கேன் எடுப்போம் வயிறு வலினா. அப்ப எல்லாம் சொல்லுவாங்க எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
அதாவது வயிறு வலிக்க வந்து ஸ்கேன் எடுப்போம், மற்ற எதுக்கும் இல்லை, தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
உம் வயிறு வலிக்கு வந்து வயிறு வயிறு வலி வந்து ரெண்டு டைம் ஸ்கேன் பண்ணியிருக்கேன் நான் இங்கதான். எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. தைராய்டு இல்ல, பிசிஓடி இல்ல, எந்த பிரச்சனையும் எனக்கு இல்ல.
நாங்கள்
அதான் அஸ்வின் சொல்றேன், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை அஸ்வின் எனக்கு
கமெண்ட்ல எத்தனை பேர் பேசியிருப்பாங்க, உனக்கு தைராய்டு இருக்கும், பிசிஓடி இருக்கும், அதனால தான் வெயிட் ஏறுது, அது இதுன்னு. இதெல்லாம் நார்மல்னு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றது, நீ சும்மா குழந்தை தள்ளி போ என்னது தள்ளி வச்சிருக்கோம் தள்ளி வச்சிருக்கோம் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, உனக்கு குழந்தை பிறக்கல, அதனால தான் நிறையா பேசுனீங்க.
குழந்தையே இல்ல. என்னென்ன வார்த்தைகள்.
நான் சொன்னது இப்போவாது புரியுதாடா
நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தோம் போஸ்ட் போடுற கதை, இந்த டைம்ல வேணாம் அப்படின்னு விட்டாச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டோம். இப்போ நான் ஈஸியாக கேட்கலாம். இப்போ நான் சொன்னேன்ல ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்னு, இப்போ போதுமா? கரெக்டாக ரெண்டு வருஷமா? ரெண்டு வருஷம் இதை தாண்டா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போவாவது நம்பி தொலைங்கடா.
கரெக்டா ரெண்டு வருஷம் முடிச்சு.
அது நிறைய பேர் கூட இருந்தவங்களும் நிறைய பேர் சந்தேகம் தான் பட்டாங்க, இல்லை இவங்களுக்கு இல்லை போல, அதனால தான் ரெண்டு வருஷம் சும்மா ஏமாத்துறாங்க போல அப்படின்னு நிறைய பேர் நினைச்சாங்க. நிறைய பேர் என்கிட்டயே வந்து
அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன அஸ்வின், நம்ம வந்து யார்ட்டையும் பொய் சொல்லல அஸ்வின், ஏன் எல்லாம் நம்மள இப்படி நினைக்கிறாங்க?
புரிஞ்சிக்கல, யாரும் புரிஞ்சிக்கல. நாங்க சொல்றத வந்து யாரும் புரிஞ்சிக்காம நம்பாம ஒரு மாதிரி பேசினாங்க. நான் சொல்றேன்னா நம்புங்கடா, அப்படிலாம் இல்லடா அப்படின்னு எவ்வளவு தூரம் சொல்ல முடியும். இப்ப உங்க பேச்செல்லாம் அடக்கிற மாதிரி
அதெல்லாம் கூட இருந்தவங்களே நானும் அப்படிதான் நினைச்சேன்.
ஆஹ் அந்த மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. எங்களுக்கு கேட்டு சிரிக்கிறதா இல்ல சங்கடப்படுறதான்னு தெரியல.
அப்பதான் அஸ்வின் என்ன அஸ்வின் இப்படி நினைச்சிட்டாங்க என்ன பார்த்து அப்படின்னு நான் அஸ்வின் சொல்லுவேன்.
எனக்கு அப்படி இல்லை, என்னடா நினைச்சிட்டீங்க என்ன பார்த்து அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே முடிஞ்சிச்சு.
சோ எங்களுக்கு டூ இயர்ஸ் முடிஞ்சிச்சு. நாங்க கேட்ட டைம்
நாங்கள் கேட்ட டைம் எல்லாமே எங்க எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கிட்ட டைம் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வெயிட் பண்ண வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில். ஸோ எனக்குமே வயசாகிட்டே போகுது இல்லை,
சாருக்கு இன்னொரு நாலு வருஷம் முப்பது வயசு ஆச்சு.
இப்பெல்லாம் இல்லை, சின்ன பையன் தான், பதினெட்டு முடிஞ்சு பத்தொம்போது. சரி ஓகே, ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் எங்கேயா போய் ஜூஸ் குடிச்சிட்டு ஏதாவது பண்ணிட்டு மறுபடியும் வருவோம். ம் மறுபடியும் டெஸ்ட் எடுக்க வரணும்.
மறுபடியும் டெஸ்ட் எடுக்க வரணும்.
போமா? இப்போ நான் மறுபடியும் அந்த பிளட் டெஸ்ட் இன்னொரு பிளட் டெஸ்ட் கொடுத்தோம்ல, ஸோ மொத்தமாக ரிப்போர்ட் வாங்கிட்டு போய் நாங்கள் டாக்டர்கிட்ட காட்டணும். டாக்டர் வந்து எல்லாம் ஆல் ஓகே ஆல் ஓகேன்னு சொல்லிட்டு டேப்லெட் ஒரு ரெண்டு டேப்லெட், அதே தான் அந்த ஃபோலிக் ஆசிட் அது மறுபடியும் எழுதி கொடுத்தாங்க.
மறுபடியும் ஃபோலிக் ஆசிட் இன்னொன்று.
மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்தோம். ஆல்ரெடி ஃபோலிக் ஆசிட் இருந்துச்சு எங்க கிட்ட இருந்து ஒரு அட்டை வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா.
இருந்தாலும் மறுபடியும் இவங்க எழுதி கொடுத்தாங்களேன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லா டேப்லெட் பேர், இது என்ன டேப்லெட், இது எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிச்சா.
அப்புறம் எனக்கு புரோட்டீன் அதிகமா எடுத்துக்க சொன்னாங்க.
ஆனால் ஸோ இவங்க மட்டும் இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருமே ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துருக்காங்க.
முட்டை, சுண்டல் இதெல்லாமே அதிகமா சாப்பிட சொன்னாங்க.
முட்டல், சுண்டல், சிக்கன் இதெல்லாமே எடுத்துக்க சொன்னாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாகிடுச்சு. நாங்களும் இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் அடுத்தது போயிட்டோம்.
ஸோ ஹாப்பி.
ரொம்பவே ஹாப்பி. வீட்டுக்கு வந்ததுக்கு வரைக்கும் அங்கே அந்த ஹார்ட் பீட்டுங்கிறது எப்படின்னா பேச ஆரம்பிச்சிட்டோம். ஹார்ட் பீட் வந்தால் காது கேட்குமா அப்படிலாம் இல்லை, ஹார்ட் பீட் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமே நாங்கள் ஏதோ கிணத்தனமா நான் மட்டும் பேசிகிட்டு இருப்பேன். ஏதாவது ஒன்று திட்டி இவ்வளோ திட்டணும்னா அப்படின்னா இங்கே இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கும், கொஞ்சம் இல்லை வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே கிரிஞ்சாக இருக்கும்.
ரொம்பவே எங்களுக்கு கிரிஞ்சா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு சந்தோஷமா
எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுக்கே தெரியும் இது கிரிஞ்சுன்னு இருந்தாலும் பரவாயில்லன்னு நாங்கள் அதெல்லாம் பண்ணோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ, அதாவது எப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது என்ன சொன்னாங்கன்னா ஆர்சிஹெச் நம்பர் நீங்கள் June லெவனுக்குள்ளே RCH number நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி ஆகணும் அப்படின்ட்டாங்க.
June eleventh something ah நெக்ஸ்ட் செக்அப் ஜூன் லெவன்த்துன்னு சொல்லிட்டு ஆர்சிஹெச் நம்பர் வாங்கிருங்க அப்படின்னு சொன்னாங்க.
வாங்கிருங்க அப்படின்ட்டாங்க. நமக்கு கவர்மெண்ட்டுக்கு போனால் இழுத்தடிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு பயம், ப்ரைவேட்டுக்கே போகணும்.
பிரைவேட்டுக்கே வந்தோம்.
ஆனால் ப்ரைவேட்டில் என்ன சொன்னாங்க, ஆர்சிஹெச் நம்பர் கன்ஃபார்ம் வாங்கிடணும், நீங்கள் ஜூன் லெவனுக்குள்ளே வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஆர்சிஹெச் நம்பர் நாங்கள் வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணோம், அதாவது இனிமே ப்ரெக்னெண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக ஆல்ரெடி போனவங்களுக்கு தெரியும் இந்த ஒன் இயர்க்குள்ளே. இனிமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த ஆர்சிஹெச் நம்பர் வாங்குறது எப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். தயவு செஞ்சு அதை பண்ணுங்கள். நாங்கள் பண்ண தப்பை நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. நான் ஃபுல் எக்ஸ்பிளைனாக சொல்கிறேன். ஆர்சிஹெச் நம்பர் இப்போ கூட நிறைய பேருக்கு வந்து வாங்கணும்னு சொல்லியிருப்பீங்க, வாங்கணும்னு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. என்னென்ன பண்ணுங்கிறது எல்லாமே நான் அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் சொல்லிடுறேன். இந்த ஆர்சிஹெச் நம்பர் வந்து ரொம்ப முக்கியம், குழந்தை பர்த் சர்டிஃபிகேட் வரைக்கும் யூஸ் ஆகுறதுனால.
ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எப்படியெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும், என்னென்னலாம் வாங்கணும், கவர்மெண்ட்லேருந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் ஃபுல் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் கன்ஃபார்ம் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். அதே மாதிரி மாதமாக யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே இந்த ஆர்சிஹெச் கண்டிப்பாக முக்கியம். நான் மற்ற வீடியோ கூட சொல்ல, நான் இந்த வீடியோ சொல்கிறேன். ஆர்சிஹெச் வீடியோ போட்டோன்னே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இப்படிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக தெளிவாக சொல்கிறேன் எல்லாத்தையுமே. இப்போ வரைக்கும் நான் எல்லா பேசினது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குட்னா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த இந்த ஹார்ட் பீட் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ.
ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம்லாம் வரப்போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டு கேட்குற vlogலாம் வரும், அதெல்லாம் இன்னுமே நல்ல ஒரு எமோஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
பாய்.
பாய்.